வீடு எங்க இருக்கு? ஆ, எங்க இருக்கு? கீழேயா? ஆ ஆ மேலையா? மேலையா? ஆ காது. ஆ இது என்ன செய்யுது? என்ன செய்யுது?
அங்கேருந்து கார் ஓட்டு வருவது, அங்கேருந்து கார் ஓட்டு ஓடியாருவான்.
ம்
அதே நிலைமை.
அப்போ வாகனங்கள்ல அடிக்கடி பட்டா வீட்டை போவோமா? நம்ம உங்களோட வீட்டை எங்க இருக்கு? வாங்க போவோம்.
கை காலெல்லாம் நல்லா இருந்து தன்னோட குடும்பத்தை பார்க்காத நிலையிலையும் தான் ஊனமுற்ற நிலையில இருந்து கொண்டு தன்னோட அம்மாவுக்கு உழைச்சி இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு பையன் அப்படின்னா யாராலையும் நம்ப முடியுமா? நம்ப முடியாத ஒரு விஷயந்தாங்க இது. நுவரேலியா தலவாக்கல பகுதியில தனக்கு உடம்பு இயலாத நிலையிலையும் ரோட்டோரம் இருந்து தான தர்மம் பெற்றுக்கொண்டு தன்னோட அம்மாவை பார்க்கிற ஒருத்தர் தான் இவர்.
உங்களோட மகன் அவர் ஏன் அவர் ரோட்லயே இருக்கிறாரு?
காசு கிடைக்கும் ஆளுங்க கொண்டாந்து கொடுக்கும் கொடுக்குறாங்க தானே, ஒரு நூறுரூவா ஒரு இருபது ரூபா பத்து ரூபா இப்படி கொடுப்பாரு.
ம் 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 ம்
அதை கொண்டாந்து எனக்கு கொடுக்கறதுக்காக அவர் அங்கன்னு போவாருங்க
ம் அப்ப இந்த நிலையிலே உங்களை உழைச்சி பார்த்துக்கணுமன்ற ஒரு மனநிலையிலே இருக்கிறாரு.
இருக்கிறாரு. அவரோட உழைப்புல தாங்க நான் ரெண்டு மூணு மாசமா சாப்பிட்டேங்க தம்பி. எனக்கு கால் வருத்தம் வந்துருச்சுங்க.
ஆஹா,
அவரோட உழைப்புல தாங்க நான் இன்னும் ஒரு
இந்த நிலையில அவர் இப்படி ஒரு உழைப்பு அம்மாவுக்கு உழைச்சி கொடுக்கணுமா? ஆ உங்களுக்கு ஏதாச்சும் நடந்தா யார் உழைச்சி கொடுக்கறது? அவர் அந்த இடத்துல இருக்கிறதுக்கான ரீசன் வந்துட்டு, அதாவது தன்னால் முடிஞ்சதை வந்து அவர் வந்து அந்த இடத்துல வந்துட்டு சம்பாதிச்சு வந்து தன்னோட தாயை வந்து பார்த்துக்கொள்றாரு அப்படிங்கிறது. அவங்க அப்பாவுக்கு என்ன நடந்திருந்தாரு?
அவருக்கு இழப்பு மாதிரி இருந்து அவர் செத்து மூணு வருஷம் ஆச்சுங்க.
மூணு வருஷம் ஆச்சு. நீங்க சொல்லி பார்க்குற இல்லையா அதுவும் அவருக்கு?
சொல்லி பார்ப்போங்க, சொல்லி பார்த்தாலும் அது கேட்காதுங்க, கேட்க மாட்டாருங்க.
ம் அம்மா சொல்லு கேட்குற இல்லையா நீங்க? ஆ அம்மா பாவம் இல்லையா? இப்போ என்னன்னு சொன்னா இவரை நாங்கள் எங்களோட கூட்டிட்டு போக போறோம். நம்ம போவோம், எங்களோட வாரீங்களா? ஆ ஏலாதா? நல்ல சாப்பாடு தருவோம். ஆ நல்ல உடுப்பு தருவோம். நீங்கள் மழை வெயிலுக்குள்ளே இருக்க வேணாம். போகலாமா? போவோமா? ரவீந்திரர், அப்போ நீங்கள் இங்கே இருங்க, நாங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகிறோம், சரிங்களா? ඔයා ගෙදර ඉන්නකෝ. අපේ අම්මට අම්මා අරන් යන්න. ආ එපාද? එයි එයි එපා කියන්න. ආ வணக்கம், இது தமிழோட திறனில் ஆர்ஜே தமிழா. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி நாம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மலையத்திற்கு வந்து ஸோ மலையத்தில் வந்து முதல் நாளே வந்துட்டு நாங்கள் சில ஏரியாக்களை பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். ஸோ போய் வந்த வழியில், அதாவது இப்போ ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணிட்டோம், அந்த வீடியோ தான் நான் காண்பிக்க போகிறோம். இது வந்து எதிர்ச்சியாக எடுக்கப்பட்ட ஒரு காணொலி. அதாவது தலவாக்கலை பக்கம் வந்துட்டு ஒரு சில எஸ்டேட் பகுதியை பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருக்கும் போ போயிட்டு வரும்போது தான் வந்துட்டு நாங்கள் மீட் பண்ணாங்க. ஒருத்தர் வந்துட்டு அப்படியே ரோட்டோரம் வெயிலுக்குள்ளே வந்துட்டு வெயில் அடிச்சிட்டே இருக்குது, அந்த வெயிலுக்குள்ளே வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கிறார். அப்போ பார்க்கும்போது விளங்குது அவர் வந்து ஒரு அப்நார்மல் பேஷண்ட் அப்படின்னு சொல்லி. ஸோ வந்து கிட்ட போய் விசாரிக்கும் போது அவரால் வந்து சரியாக பேச முடியலை. அண்ட் வந்து பக்கத்துலலாம் விசாரிச்சப்போ தான் வந்து தெரிய வந்தது அவர் வந்துட்டு அவடத்துல தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களோட வீடு போய் விசாரிச்சது வந்து சொன்னாங்க வந்துட்டு அவர் அப்நார்மல், அதாவது ஊனமுற்ற நிலையில் அவர் அவடத்துல இருந்து கூட வந்து தன்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அடுத்தவங்கள்ட்ட யாசகம் மாதிரி கேட்டுக்கொண்டு தன்னால் சம்பாதிச்சு கொண்டு தன்னோட அம்மா வந்து பார்க்குறான்னு சொல்லி. சொன்னால் தன்னோட அப்பா வந்து இறந்துட்டார், அம்மா வந்துட்டு எஸ்டேட் பகுதிக்கு வந்துட்டு தேயிலை கொண்டு வந்து பறிக்க போகிறது. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இவர் இந்த இடத்துல இருந்து உழைச்சி கொடுக்குறாராம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாம் எங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது. இந்த ஒரு நிலையில இருக்கும்போது இப்படி ஒரு மனநிலை வந்து தனக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது வந்து. ஸோ அதுக்கமையே தான் வந்து அவர் நாங்கள் வீடியோ பண்ணியிருந்தோம். அண்ட் அதை பற்றின காணொலி தான் இன்றைக்கி நாங்கள் காண்பிக்க போகிறோம். வந்து நாங்கள் சொன்ன மாதிரி வந்து மலையத்திற்கு வர்றதுக்கு முன்னாலே வந்து வீடியோக்குள்ளே சில வீடியோக்குள்ளே சொல்லியிருப்போம். அண்ட் வந்த வீடியோ கூட நாங்கள் மற்ற சேனலில் வந்துட்டு போட்டிருப்போம். இங்கே இருக்கிறவங்க வந்துட்டு சரியான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ வந்துட்டு யாராச்சும் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து எங்களுடைய டிஸ்பிளே தெரிகிற சேனல் நம்பருக்கு கால் பண்ணி நீங்களும் வந்து தகவல்களை வந்து தந்து கொள்ளலாம். அண்ட் இவரை பற்றின முழு விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காணொலியில் காண்பிக்கிறோம். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க முழுசாக பார்க்கலாம். இது வந்து தலவாக்கலைக்கு போகிற, அதாவது நாங்கள் நிற்கிற எஸ்டேட் பகுதியிலேருந்து தலவாக்கலைக்கு போகிற வழி. ஸோ அதில் தான் நாங்கள் போயிட்டு வரும்போது தான் இவரை மீட் பண்ணோம். போகும்போது நாங்கள் பார்க்கல, இப்போ தான் இருக்கிறார். சாப்பிடவா? காலையில் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆ ஆ என்ன சாப்பிட்டீங்க?
விட்டு விட்டு
ஆ ஆ வீட்டு வீடு எங்கே இருக்குது? வீடு எங்கண்ணே இருக்குது?
மே
ஆ எங்கே இருக்கு? கீழேயா?
மே மே
ஆ ஆ மேலேயா? மேலேயா? அம்மா அங்கே போயிட்டாங்க. அம்மா டவுனுக்கு போயிட்டாங்களா?
தாவு
அப்பா
அ ய ல ய.
அப்பா அவங்க வேலைக்கு போயிட்டாரா? நீங்கள் இவ்விடத்த என்ன செய்றீங்க? ஆ இவ்விடத்த என்ன செய்றீங்க நீங்கள்? ஆ என்ன பேசுறேன்னு சொல்லி தெரியல. அவர் இப்படித்தான் இருக்கிறார். அவரை பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம யார் என்னன்னு தெரியாமல் என்ன உதவி செய்கிறேன்னே தெரியல. பார்க்கும்போது ஒரு பரிதாப நிலையாக இருக்குது.
சரியான இருந்தால் இங்கே வெயில் இல்லைன்னு சொல்ல முடியாது, லைட்டாக வெயிலாக தான் இருக்குது.
அதாவது இவ்விடத்துல வந்து ஹீட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. வந்து நிலம், இது கான்கிரீட், இதெல்லாம் வந்துட்டு வெயில் டைமுக்குள்ளேயும் இவ்விடத்துல இருக்கிறாரு. யார்கிட்ட என்னென்னு கேட்குற எதுன்னு கேட்குறேன்னு சொல்லி தெரியல. மேலே மேலேன்னு சொல்கிறார். மேலே போய் தான் அப்படின்னு அவரை பற்றி விசாரித்து என்ன செய்யலாம் எது செய்யணும்னு சொல்லி சொல்லி நம்ம யோசிக்கலாம்.
காது
ஆ ஆ காது. ஆ இது என்ன செய்யுது? என்ன செய்யுது? ஆ என்ன செய்யுது?
ஆ
ஓ ஐயா, அவரை தெரியுமாயா? இவர் வீடு எங்கே இருக்கு? எவ்விடத்துல?
பெண்டு போன கடை அங்கே போன கிளேச்சு அது கடை ஒன்று இருக்குது. இது இங்கேண்ணே ரெண்டு பேரும் திருமண கைக்கு இப்போ கிளேச்சு இருக்குது, கடை இருக்குது.
ஆ இவ்விடத்துல வெண்டிலையா? ஆ குடும்பம் இருக்கா அவருக்கு?
இருக்காங்க.
யார் யார் இருக்காங்க?
நமக்கு தெரியாது யார் இருக்கான்னு.
ஆ இவ்விடத்துலாம் டெய்லி இருப்பாரா?
ஆனால் இப்படியே தான் இருப்பார், இப்படியே தான் இருப்பார்.
மழை பெஞ்சா
மழை பெஞ்சா இந்த பரல போனால் அங்கே இருப்பார்.
அப்போ வீட்டில் யாரும் கண்டுக்கிறது இல்லையா?
போனால் தானே அவருக்கு தான் போகவே அது மார்க் இது தான்.
ஏ யாருமே பார்த்து இங்கால கவர்மெண்ட் இதால் வந்து பார்த்து உங்களுக்கு எது ஆக்ஷன் ஒன்றும் எடுக்கல, ஒன்றுமே செய்யல.
இல்லை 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 அது அப்போ எவ்வளோ அங்கேருந்து கார் ஓட்டு ஓடுவது, அங்கேருந்து கார் ஓட்டு ஓடி வருவான்.
ம்
அதே நிலைமை தான்.
அப்போ வாகனங்கள் அடிக்கடி பட்டா
அது வாகனம் பட்டுருவாங்க, கண்டகை வாகனத்தில் பட்டுருவாங்க.
நிப்பாட்டுருவாங்க. வெயில் மழை எல்லாத்துக்குள்ளேயும் இப்படி இருக்கிறதா?
இப்படியே தான் இருப்பான்.
ஐயோ இன்னும் பாவம். அப்போ அவ அவங்களோட அம்மாவுக்கு டவுன் டவுனுன்னு சொல்கிறாரு கேட்டா?
இல்லை இல்லை இப்படி தான் இருப்பாங்க.
ஆ
சரி,
பக்கத்தில் அவர் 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 பேர் என்ன தெரியுமா?
பேர் நம்மளுக்கு தெரியாது. நான் இருக்கு இங்கே அவருக்கு தெரியாது.
ஆ வேறு இதெல்லாம் காண்ற நீங்கள் இப்போ அவடத்த போய் கேட்டால் காட்டுவாங்களா?
டெய்லி காட்டுவாங்க, ஆ காட்டுவாங்க.
அவங்களோட வீட்டை காட்டுவாங்க. ஓகே நன்றிங்க. நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் பேசுகிறது அவருக்கு விளங்குது என்று சொல்லி தெரியல என்னண்டு. அதுதான் அவரோட பேர்.
போங்க போங்க போங்க.
அவரோட பேர் என்னண்டு கேளுங்க பாப்போம்.
இப்படியே தான் இருக்குது பாப்பா.
ஆ ஆ உங்களோட பே உங்களோட பேர்
என்ன செய்ய? பேர் என்ன? ஆ
என்ன பேர்? ஆ
காசு காசு கேட்குறேன்.
ஆ காசு கேட்குறாரு.
என்ன பேர்? ஆ
அம்மா டவுன்ங்க.
இளங்க. ஆ அம்மா டவுன் போய்.
ஆ அம்மா டவுன் போயிட்டாங்க. வீட்டை போவோமா நம்ம? உங்களோட வீட்டை எங்கே இருக்கு? வாங்க போவோம்.
ஆ சொல்லு போ.
ம் போகிறாரா? வீட்டையா போகிறாரு? ஓகே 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 பார்ப்போம். ரைட் ஓகே ஓகே ஓகே. அதாவது இவர் எங்கே போகிறாருன்னு சொல்லி தெரியல. இதுதான் நம்மளோட பொசிஷன். இப்படி தான் போகிறாரு. எங்கன்னு கேட்டோம், மேலே மேலேன்னு சொன்னார். அம்மா அங்கிட்டு கேட்டதும் டவுனுன்னு சொன்னார். சரி வீட்டை போகலாமான்னு கேட்டதும் ஒன்றுமே சொல்லலை. அவர் பாட்டில் ஓடிட்டே இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஏரிகள் குளம் அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. சம்டைம் வந்துட்டு வாகனங்கள் ஏதாச்சும் அடித்து விட்டாலோ இது செய்தாலோ ஒன்றுமே இல்லை. ஐயோ வாகனம் வருது. இது பாருங்க.
ஸோ அவர் எதுவும் பேச முடியல அவரால். அதுதான் இப்போ வீட்டை போகலான்னு கேட்டதும் ஓடித்தான் போகிறார். எங்கே வீடு இருக்குன்னு சொல்லி தெரியல. அப்போ இவ்வளோ தூரம் வந்து மேலே ஏற்றம், இந்த ஏற்ற ரோட்டால் இப்படி ஏறி போனார். ஐயோ எனக்கே ஓடலாம் இருக்கு, அவர் எப்படி போகிறார்? அம்மா தாயே எங்கே போகணும் இன்னும்? சார் ஃபஸ்ட்டு அத்தே எடு போ. ஐயோ அம்மா, இதால் அந்த உடம்பு இயலாத ஒரு பையன், அவரோட வீடு அது இதா? அங்கால போகணுமா? அந்த ரோட்டில் இருப்பார், அந்த உடம்புக்கு இயலாது. ஆ, இந்த இருக்கிறார். ஆ,
இந்தா அந்த பொடி இல்லை, அது அந்த பொடி போகுது.
அதுதான் வீடு,
அதான்
அதான் வீடா? இவ உங்கள்கிட்ட மகன் அவர் ஏன் அவர் ரோட்லேயே இருக்கிறாரு?
ஆ அவருக்கு இந்த மூளை இது நல்லா இல்லை தம்பி. கிளினிக் යනවා
ஆஹா,
එයාට මේ මේ මේවා ගානක් නෑ එයාට වැස්සෙත් තෙමෙනවා.
வெயில் மழைன்னு சொல்லி அதுக்குள்ளே இருக்கிறாரு.
நான் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ, அப்பா உங்கள்ட்ட அவர் வந்துட்டாரா?
இவரை பார்த்துக்கிட்டு. அப்பா இல்லை இல்லை இருங்க. ம்
எப்போ கடைசி அவரை மருத்துவமனை கொண்டு போனீங்க?
மே வார மாதம் எட்டாம் தேதி கிளினிக் போகணும். மே பன்னெண்டாம் தேதி.
கிளினிக் போகணுமா? கிளினிக் போகிறதா யார்? நீங்கள் தான் கூட்டிகிட்டு போகிறதா?
நான் தான் இல்லை, அவங்க சொல்லிட்டாங்க. நான் கொண்டு ம புஸ்தகம் கொண்டாந்து மருந்து கொண்டு வர சொல்லி மருந்து எடுத்துகிட்டு வருவேன். பார்க்க ஒருத்தர் இல்லைங்க. நான் வேலைக்கு அங்கங்கே போய் கொஞ்சம் வேலை இருக்கு. நான் எனக்கு பார்க்குறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது தம்பி. நான் இந்த ஒருத்தர் இல்லைங்க எனக்கு உதவிக்கு இல்லை.
என்ன தொழில் போகிற நீங்கள்?
நான் இந்த இப்போ தலவாக்கலை ஸ்டோருக்கு போகிறேன்.
ஆ
எனக்கு சரியான கஷ்டம். அதில் தான் இந்த ரெண்டாக வேலை செஞ்சேன். இப்போ சுகம் இல்லை.
ம்
இப்போ உதவிக்கு ஒருத்தருமே இல்லைங்க. ம்
அது அவருக்கு திடீர்னு ஏதாச்சும் ஆக்சிடென்ட் நடந்தால் என்னம்மா பண்ணுவீங்க நீங்கள்?
என்னத்தான் தம்பி மனம் என்னத்தான் செய்யுங்க நான். அதுக்கு தான் எங்கே சரி அப்போ அந்த அனாதை இப்போ சேர்க்க சொன்னாலும் எனக்கு ஒன்றும் செஞ்சுக்கிறதுக்கு வழி இல்லை தம்பி.
இதுதான் உழைச்சி சாப்பாடு கொடுக்குது, வேறு யாரும் இல்லை.
யாரும் உதவி இல்லை.
உதவி இல்லை.
ஏ உங்களுக்கு பிள்ளைகள்?
பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. மகளும் மகனும் கல்யாணம் கட்டி அவங்க பார்க்க மாட்டாங்க.
அப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு வேலைக்கு போய் எத்தனை மணிக்கு வாரு?
நான் காலையில் ஏழரை மணிக்கு போயிட்டு ஒம்பதரை மணி ஆகுங்க.
அதாவது எட்டரை மணிக்கு வரும்.
ஐயோ பாவமாக இருக்கு அவரை பார்க்குறேன்.
நாங்கள் தான் அங்கே டீ எல்லாம்
அவர்
இங்கே இவங்க தான் உங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டு
கேட்டால் நாங்கள் தான் எடுத்து விடுவேன்
கொடுக்குறதா?
பார்க்குறேங்க.
பார்க்குறது. ஆனால் மழையில தான் இருப்பார்.
உதவிக்கு மழையில் எல்லாம் நனைவாரு.
மழை பெய்யும், நனைஞ்சுக்கிட்டு தான் கூப்பிட்டாலும் வர மாட்டார்.
உதவிக்கு ஒருத்தர் இல்லைங்க தம்பி.
இப்போ இப்போ மழையிலெல்லாம் நனைஞ்சாருன்னு சொன்னால் வருத்தம் வந்து அதை யார் பார்க்குறது?
நான் போன கிழமையெல்லாம் காய்ச்சங்க.
இந்த ரெண்டு நாளாக காய்ச்சலுங்க.
நான் தாங்க மருந்து அது இது கொஞ்சம் கொண்டாந்து கொடுத்து பார்த்துக்குவேன்.
அங்கனே தாங்க போயிட்டு இருப்ப.
நீங்கள் சொல்லி பா நீங்கள் சொல்லி பார்க்குற இல்லையா? அதுவும் அவருக்கு
சொல்லுவோம், எவ்வளோ சொன்னாலும் யாரு சொன்னாலும் கேட்க மாட்டார்.
சொல்லி பார்ப்போங்க. சொல்லி பார்த்தாலும் அது கேட்காதுங்க, கேட்க மாட்டாருங்க.
ம் அம்மா சொல்லு கேட்குற இல்லையா நீங்கள்? ஆ அம்மா பாவம் இல்லையா? வீட்டில் இருக்கிறது இல்லையா? ஏதாச்சும் உங்களுக்கு நடந்தா?
ஊ ஊன்னு தான் சொல்லுவார்.
கதைக்கெல்லாம் இல்லை, ஊ ஊன்னு தான் சொல்லுவார்.
ஊ ஊன்னு சொல்லுவார்.
ம்
என்ன பேர் அவர்கிட்ட பேர்?
ரவீந்தர், டி என்
ரவீந்திரன்.
ம்
ரவீந்தர்.
ஆ தாஸ் தாஸ் அம்மா அங்கிட்டு கேட்டால் டவுன் டவுன்னு சொன்னார்.
ஆனால் கேட்க தாசோ இது
ஆ சொல்லுவார்.
ஆ அது சொல்லுவார்.
ஆ
கூப்பிடுவார், அக்கான்னு அம்மான்னு கூப்பிடுவார்.
இப்போ என்னன்னு சொன்னால் இவரை நாங்கள் எங்களோட கூட்டிகிட்டு போக போகிறோம்,
மற்ற
ம் பிரச்சனை இல்லைங்க.
பிரச்சனை இல்லையா? நம்ம போவோம். ஆ நீங்கள் ரோட்டில் இருக்க வேணாம், சரியா? போவோம் நம்ம.
சாப்பாடு சல்லி உடுப்பெல்லாம் கொடுப்பாங்க.
ஆ
ஐயா கொடுப்பாரு.
போவோமா நம்ம? போவோமா?
தம்பி எனக்கு அப்படி ஒரு உதவி செஞ்சாலும் பரவாயில்லைங்க.
ஆ பாவம் தானே அம்மா மாத்தியா.
எனக்கு கஷ்டமாக இருக்கு. முடியாத நேரம் பார்க்க ஒருத்தர் இல்லைங்க.
ம்
இங்கே சைட்டு அந்த இது இல்லையா ஆக்கள் இப்படி?
இப்போ இப்போ அப்நார்மல் பேஷண்ட் அவங்கள வந்துட்டு சேர்க்குற மாதிரி ஆஸ் ஆசிரமங்கள் இருக்குது இங்கெல்லாம் இல்லையா? அப்படி ஃபஸ்ட்டு ஆ அங்கே சேர்க்க மாட்டாங்களா?
மடக்க முறையில் இருக்குது.
ஏக்கி கண்ணு அதில் எடுக்க மாட்டேங்கிறாங்களா?
சேப்பாங்க யாரும் இல்லையே.
நான் கேட்டேங்க.
கேட்டேன் நீங்கள்.
அதுல எல்லாம் எடுக்க மாட்டாங்களா?
ம் இப்போ இப்போ இதை வீடெல்லாம் வந்து இங்கே எப்படி தான் இருக்கிறதா?
பாவம் தம்பி, சரியான. ம்
ம்
இப்போ நீங்கள் தொழில் தொழிலுக்கெல்லாம் போனால் எப்படி உங்களுக்கு சம்பாத்தியம்?
எனக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தாங்க தம்பி வேலை செஞ்சுட்டு வாரு.
ஆயிரம் ரூபா தான் கிடைக்கிது.
ம்
வாங்கிட்டு வந்து தான் போயிட்டு சமைச்சு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துச்சு.
வாங்கிட்டு வந்து இந்த இப்போ கொஞ்சம் மரக்கறி வாங்கிட்டு வந்து அரிசி கொஞ்சம் கழுவி லீவ் போட்டேங்க.
இன்னைக்கு லீவ் போட்டுருச்சு.
ஏன் இன்றைக்கு லீவ் போட்டீங்க?
சுகம் இல்லை மேலுக்கு இவருக்கு உடுப்பு போய் குளிப்பாட்டணும்.
அவர் தானாக குளிக்க மாட்டாரா?
இல்லைங்க.
இல்லை இல்லை, ஒரு ஆள் வேணும்.
ம் சேவை எடுக்கணும்.
அவருக்கு என்னென்னலாம் நீங்கள் செய்து கொடுப்பீங்க?
எல்லாம் செஞ்சு கொடுப்பேங்க.
எல்லாம் அவர் தான் செய்யுது.
என்ன?
சேவை எடுக்கணும்.
ம்
முடி வளர்ந்தா கூட்டிகிட்டு போயிட்டு டவுனில் வெட்டிக்குவேங்க.
ம்
உடுப்பு துவைக்கணும். எல்லா வேலையும் நான் தாங்க செய்வேன்.
உடுப்பு கழுவி குளிப்பாட்டி எல்லாம் இந்த இது தான் செய்யும்.
எத்தனை வயசு இப்போ அவருக்கு?
முப்பத்தி ஆறு வயசுங்க.
முப்பத்தி ஆறு வயசு ஆச்சு.
முப்பத்தி ஆறு வயசு.
ம்
ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறாங்க?
அவங்க சொல்கிறாங்க அந்த மருந்தே கொடுத்துக்கிட்டு வர சொல்லி நுவரெலியாவில்.
ஏதாச்சும் வித்தியாசமாக ஆக்டிவ் ஏதாச்சும் இருக்கா அவரில்?
இல்லை, அவருக்கு இந்த மூளை தான் இது கிளினிக் புஸ்தகம் இருக்குது, பார்க்குறீங்களா?
ஆ எடுத்து வாங்க பார்ப்போம்.
ஒவ்வொரு நேரம் இந்த அந்த வெளில குடிக்காட்டி நாங்கள் பக்கத்து
இப்போ நீங்கள் ப நீங்கள் பக்கத்து வீடு. இப்போ திடீரென்னு இவருக்கு ஏதாச்சும் நடந்திருக்கா இன்னும் வித்தியாசம்?
இப்படித்தான் தம்பி இந்த கோவம் வரும்.
ஆ வந்தால் என்ன செய்வார்?
வந்தால் என்ன இது ஒன்றும் சொல்ல மாட்டார், போ அப்படின்ட்டு போயிடுவார்.
ம் போயிடுவார்.
ஆ இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
யாருக்காச்சும் அடிச்சு கிடிச்சு ஒன்றும் பண்ணுறது இல்லை அப்படிலாம் இல்லை.
இதோ பாருங்க அவருக்கு மருந்து.
ரவீந்திரன் அவங்க அப்பாவுக்கு என்ன நடந்திருந்தாரு?
அவருக்கு இழப்பு மாதிரி இருந்து அவர் செத்து மூணு வருஷம் ஆச்சுங்க.
மூணு வருஷம் ஆச்சு.
ம்.
ரவீந்திரன், அப்போ நம்ம போவோம், எங்களோட வாரீங்களா? ஆ ஏலாதா? நல்ல சாப்பாடு தருவோம். ஆ நல்ல உடுப்பு தருவோம்.
உடுப்பு சாப்பாடு காசெல்லாம் சல்லியெல்லாம் கொடுப்பாங்க.
நீங்கள் மழை வெயிலுக்குள்ளே இருக்க வேணாம். போகலாமா? போவோமா? என்ன என்ன ஏன் அழுறீங்க? காதில் என்ன ஆச்சு அவருக்கு?
அவரு அது பிறந்த பிறப்புலேயே அப்படித்தாங்க.
காதெல்லாம் திறந்து
அப்போ சின்ன வயசுலேருந்து இது ஆக்டிவ்ல தான் இருக்கிறாரு.
ம்.
ஆமாங்க. இந்த பிறந்து மூ மூணு மாதம் தம்பி குளிப்பாட்ட உள்ள ஒன்றும் இல்லை, சின்ன பிள்ளையா இருந்தாருங்க.
ம்
அப்படி இப்படின்னு வளர்த்து எடுத்துட்டேங்க.
ம்
இப்போ தாங்க இந்த நிலைமையில இருக்கிறேங்க.
போயிட்டு
உங்களுக்கு சாதாரணமாக மாதம் சம்பளம் வந்து உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்?
மாத சம்பளம் இல்லை சாமி. இந்த அண்ணன் இன்னைக்கு ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க.
அன்னைக்கு அன்னைக்கு தொழிலுக்கு போனால் மட்டும்தான்.
ம் ம் ஃபேக்ட்ரியில் வேலை.
போனால் மட்டும்தாங்க ஃபேக்ட்ரியில் வேலை.
ம். அம்மாவுக்கு நீங்கள் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அம்மா தொழிலுக்கு போனால் அம்மா உங்களை பார்க்க இயலாதுல்ல. நம்ம போவோம். ஆ என்ன ஏலாதா ரவீந்திரன்? ஏலாதா? போவோமா? ஆ
இல்லை, அவ்வளோ ஸ்பீடாக ஓடி வராரு. வாங்க.
ஊ செம்ம என்னாலே ஓட இயலாது அந்த இறக்கத்தில்.
பார்த்தீங்க தானே எப்படி ஒட்டியாந்தாரு.
அவர் செம்ம ஸ்பீடாக ஓடி வர்றாரு.
இன்னைக்கு வந்து சொன்னார் ஐயா ஐயான்னு.
ஆ
நான் ரோட்டில் போய் நாங்கள் ரெண்டு
ஆ
இந்த இதையும் வந்து கூப்பிட்டாரு எங்க நம்ம வீட்டில்
பேரும் பார்த்தோம், இல்லை
ஆ
வந்து.
இந்த ஐயா ஐயான்னு.
ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அண்ணன் வந்திருக்காருங்க.
ஆ படம் பிடிச்சாரு.
ஆஹா. இப்போ திடீர்னு விழுந்தாருன்னா?
அப்படின்னு
விழுகாம ஒரு மாதிரி வந்துருவாரு.
மெதுவாக அவர் வந்துடுவாருங்க.
ஆ எப்பயாச்சும் விழுந்து காயம் ஏதாச்சும் வந்திருக்குதா?
இது
இல்லைங்க.
அப்படிலாம் இல்லை.
ம் ம்
இல்லை, விழுந்து ச- இந்த விழுகாம ஒரு மாதிரி ஒட்டியாந்துருவாரு.
ரோட்ல வந்து.
டெப்லெட்லாம் கொடுக்காம போனால் கொஞ்சம் சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பாரு.
டேப்லெட் கொடுக்கணும்.
ஆ கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
இந்த பாருங்க.
ம்.
கொடுக்கலைன்னா சத்தம் போடுவார்.
எப்பயாச்சும் ஒரு ரோட்டில் பார்த்து யாராச்சும் ஏதாச்சும் உதவிகள் செய்திருக்காங்களா மருத்துவர்?
ஆ
ஆ
ஆ சரி.
செஞ்சுருக்காங்க.
செய்வாங்க, உதவி
செய்கிறாங்க.
சா- சாப்பாடு
செய்கிறாங்க. இந்த சாப்பாடு
ஆ
தண்ணி காசெல்லாம் கொடுப்பாங்க.
ஆ
உடுப்பெல்லாம் இந்த போன பையனும் கூட ஒரு மோட்ரு பைக்கில் போனவர் தான் அந்த ஜாக்கெட் கழட்டி கொடுத்தாராம்.
போட்டு
கொடுத்தாரா?
ம்.
நனைஞ்சிக்கிட்டு இருப்போம்.
இனி நீங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடாது, சரிங்களா? இருந்தா நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுவோம், சரிங்களா?
நல்லா தெரியும்.
ආය අර අතෙන්ට ඉන්න එපා.
ஆ ஆ சிங்கள வேலை தான்.
හරිද? ඉන්නව නම් අපි පොලිසට අරන් යන්න. තේරුණාද?
என்ன கேண்ட ஐயா?
ආ
ஐயோ அது ஒன்று சொன்னால் கேட்க மாட்டார் தம்பி, அங்கனே தான் போயிருக்குவார்.
ஆனால் பிளேண்டி ஓயாம வேணும்.
பிளேன்டி நீங்கள் வீட்டில் இருங்க ஃபுல் டைமு.
ம்.
உங்களுக்கு மாதம் ஒரு நாளைக்கு நாலு வேளை ஆறு வேளை பிளேண்டி தர மாதிரி நான் வேலை செய்தாரு. அவடத்துல இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன பண்ணுறது? போலீஸ் போலீஸுக்கு போவோம், சரிங்களா? ஓகேவா?
பிளேண்டி தான் வேணும்.
இன்னும் வெயில் அடித்தாலும் இன்னும் மழை பெஞ்சாலும் இடத்துல இருப்பார்.
மழை அங்கனே தான் ரோட்டில் தான் இந்த
ஆ அங்கனே தாங்க.
கேட்டாங்க தம்பி.
ம்.
முப்பத்தாறு வயசு
ஆனா சல்லி எல்லாம் சேர்த்து அம்மாவுக்கு கொண்டு வந்து
அம்மா கொண்டு வந்து
எனக்கு கொண்டாந்து
ஆக்கள் கொடுக்குற காசை சேர்த்து.
ஏ
அம்மாவுக்கு கொண்டு வந்து கொடுப்பாரு.
கொண்டாந்து கொடுப்பாரு தம்பி.
கொடுக்குறதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாரு.
அதில் தான் நான் எது சரி செஞ்சுக்குவேங்க தம்பி. எவ்வளோ சரி காசு கிடைச்சா கொண்டாந்து கொடுப்பாருங்க.
எவ்வளோ ஆச்சும் கிடைக்கும்.
இல்லை, என்ன சொல்கிறேன், எங்களுக்கு பயமாக இருக்குது அதை பா அவரை பார்க்கும்போது. அவடத்துல இருக்கிறது அது அது ஒரு ஒரு சேஃப்டி இல்லை தானே. ஸோ நீங்கள் வீட்டோட இருந்து அவரை பார்க்குற மாதிரி ஏதாச்சும் வழி பண்ணுறீங்களா?
நான் சாப்பிட்றேன் எப்படிங்க தம்பி
அதுதான்.
உங்களுக்கு தோட்ட தொழில் போனால் மட்டும்தான் தொழில் செய்ய முடியுமா?
அண்ணனுக்கு. ஆமாம்.
இந்த ரோட்டோரத்தில் கடை மாதிரி ஒன்று வச்சு பழம் அப்படி விற்று ஏதாச்சும் செய்யலாதா உங்களால்?
ம்.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா லாபம் வந்தால் சரி தானே?
ஆ சரி.
ம் நீ என்ன தொழில் செய்யலாம் நீங்கள்?
என்ன என்ன தொழில் செய்யலாம் இல்லை?
எந்த தொழிலும் நான் செய்வேங்க தம்பி.
ம் நீங்கள் வியாபாரம் ஏதாச்சும் செய்ய போறீங்கன்னு சொன்னால், அதாவது வேறு வெளியில் போகிறத பா ஆக்டிவாக பார்த்து கொண்டே இருக்கணும், வெளி வேறு வெளியில் போகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால்.
ஏழாவது தம்பி, அது வியாபாரத்தை பார்த்தாலும் அங்கிட்டு அங்கிட்டு ஓடிரும்.
ம்
ஆனால் வீட்டில் வச்சுக்கிட்டு வீட்டில் இருந்து கொஞ்சம் பார்த்துக்கணுமான்னு சொல்லி அதுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அவன் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ம் டிவி அதெல்லாம் பார்க்க மாட்டாரா
இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, டிவியெல்லாம் பார்க்க மாட்டார்.
பார்க்குறதுக்கு
ரவீந்திரன்? அப்போ நீங்கள் இங்கே இருங்க, நாங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போகிறோம் சரிங்களா? ඔයා ගෙදර ඉන්නකෝ. අපේ අම්මට අම්මා අරන් යන්න. ආ එපාද?
அப்பா அம்மா தான் வேணும். ஆனால் அவருக்கு அம்மா தான் வேணும்.
එයි එයි එපා කියන්න. ආ අම්මා අරන් යන්න මං. එයි එයි ඕනද අම්මා?
அவர் தான் ஒரு காவல் மாதிரி இருப்பார்.
අම්මා ඕනද? අම්මා ඕනව නම් ඔයා ගෙදර ඉන්න ඕනේ. තේරුණාද? අම්මා ඕනද? එහෙනම් ආය ගෙදර ඉන්න පුළුවන්ද? ආ කියන්න. இவ்வளோ குளிர் மழை வெயிலுக்குள்ளெல்லாம் இடத்துல இருந்தால் இந்த உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
நடுங்கிக்கிட்டே தான் இருப்பார், உடம்பு நடுங்கிக்கிட்டே தான்.
நீங்கள் சொன்னால் என்ன சொல்லுவார்? அங்கே போகாதேன்னு சொல்லி சொன்னா
போ ஏன் போவாதுன்னு சொன்னால் கேட்க வான்னு சரின்னு இருப்பாருங்க.
அந்த நேரம் மட்டும் அரை அரை அப்படிம்பாரு, அப்புறம் போயிடுவார்.
ம் போயிடுவார்.
அப்புறம் போயிடுவாருங்க.
ம். வந்தோடனே அங்கே வருவார்.
நான் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணி தரேன் இன்னைக்கு.
சரி.
ஆனால் அவர் இனி அவடத்துல இருக்கக்கூடாது. நீங்கள் தொழிலுக்கு போனால் தானே அவர் வெளியில் போகிறதோ போகலே தெரியும் சரிங்களா?
ம்
பண்ண முடியுமா? அதாவது அந்த இடத்துல போய் இருக்க முடியாமல் பண்ண முடியுமா? என்ன சொன்னால் சரி, இப்போது எல்லா நாளும் ஒரே நாளுமே இருக்காது.
ம்
ம் ஆமாம்,
சம்டைம் இப்போ ஒருத்தன் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வாகனம் பாரு, இப்போ நார்மலாக வாகனம் போகிறவங்களை வந்துட்டு நிப்பாட்டுவாங்க அவரை பார்த்ததும். ட்ரிங்க் பண்ணிட்டு ஒருத்தன் வாகனம் ஓட்டுனான்னா அடித்து தள்ளிட்டு போயிட்டே இருப்பான்.
போய்கிட்டு இருப்பாங்க. ம்.
நாளைக்கு அந்த உயிர் போயிடும்.
இதுக்கு ஏதாச்சும் உதவி செஞ்சீங்கன்னா வீட்டில் இருந்து கொஞ்சம் பார்த்துக்கன்னா அப்போ இது வேலையை விட்டுட்டு சரி அன்னன்னைக்கு வேலை செஞ்சு தான் தம்பி சாப்பிடுது.
ம் அதான் இப்போ அப்போ அன்னை சாப்பாட்டுக்கு அன்னன்னைக்கு தொழிலுக்கு போயே ஆகணும், தோட்ட தொழிலுக்கு போயே ஆகணும்.
ஆ ஆ இல்லை,
அதுதான் இங்கே இருக்கிற எல்லாரோட நிலைமையும். அப்போது அங்கே போகாமல் இவரை வீட்டோட பார்த்துக்கொள்கிற மாதிரி பக்கத்தில் ஏதாச்சும் தொழில் செய்கிற மாதிரி நாங்கள் செய்து தந்தால் பண்ண முடியும் தானே
அப்படி கடையோட அவர் ஏதாச்சும் செஞ்சு கொடுக்குறேங்கிறாரு.
ஆ
அந்த இடத்துல வச்சுக்கலுமா, ரோட்டு அங்கிட்டு அங்கிட்டு விடாம.
ஆ ஆமாம். அவர் சொன்ன கேட்க மாட்டார் தம்பி. அதுதானே தம்பி.
சார்?
ஏன் ஐயா
அவர் அவர்
சரின்னு சொல்லுவார், அப்புறம் போயிடுவார் தம்பி.
ஐயா
சரின்னு சொல்லுவார்.
போலீஸ்காரங்க அப்படி யாராச்சும் வந்து இவரை பார்த்தல?
அம்மாவோட இருக்க கடையெல்லாம் செஞ்சு கொடுத்தா ரோ அங்கிட்டலாம் போகக்கூடாது, ரோட்டு பக்கத்துலாம்.
சொன்னா கேட்க மாட்டார் தம்பி.
ஆ
இல்லை அப்படி
எவ்வளோ சொன்னாலும் போவார்.
ரவீந்திரன் தமிழ் தெரியும் தானே?
விளங்கும், எல்லாம் விளங்கும்.
சிங்களம் எப்படி தெரியும் அவருக்கு?
சிங்களம் அது ஒவ்வொன்றா சொல்லுவார் வாய்க்கு வந்த.
எப்படி எங்க வளர்ற?
ஆ
அம்மா ஐயா அப்படின்னு சொல்லுவாருங்க.
ஆ
அதை இப்போ சாப்பாடு கேட்பாருங்க, சாப்பாடு கேட்பாருங்க.
ம்
தேத்தனி தான் ஓயாமல் வேணும், தேத்தனி தாங்க.
சிங்கள மொழி இவருக்கு எப்படி தெரியும்?
அம்மா அப்பா அவ அது மட்டும்
நாங்கள் சிங்களம் தாங்க.
நீங்க சிங்களமா?
சொல்லுவார். ஏன் சிங்களம்.
அப்ப ரவீந்திரன் பேரு?
அவருக்கு எழுத்துக்கு ரவீந்திரன் பேர் தாங்க வந்துடுச்சுங்க. சும்மா சாமியார்கிட்ட கொடுத்து பார்த்தோங்க.
ஆ விஜயபால.
அவங்க தாத்தா பேர் விஜயபாலன், K M Vijayabalan.
ஆ என்ன ரவீந்திரன்?
அப்படி இல்லாட்டி தம்பி எனக்கு ஒரு வீடு ஒன்று பார்த்து கொடுத்து இவர் வச்சுக்கிட்டு ஒரு வேலை செய்ய அப்படி கிடைச்சாலும்.
இங்கால எப்படி அம்மா? இங்கால எல்லாமே வந்துட்டு அப்படி வாடகைக்கு வீடு மாதிரி எல்லாம் இல்லை இல்லை
இல்லை இல்லை, ஒரு வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இவர் வச்சிருக்கிற மாதிரி சரி.
ஆ வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு வர பார்த்துக்கொள்கிற மாதிரியா?
ஆ
ஓகே, அப்படின்னு சொன்னால் நாங்கள் பார்க்குறோம். எங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை பண்ணி தரோம்.
சரி.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இவர் வெளியில் விடாமல் வீட்டோட இருந்து பார்த்துக்கொள்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அதையும் தாண்டி எங்களுக்கு இங்கே இருந்து இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் கிடைச்சதுன்னு சொன்னால், அதாவது இவர் எங்கேயாச்சும் விடக்கூடிய ஆசிரமங்கள் ஏதாச்சும் இருக்குன்னு சொன்னால் நாங்கள் அதை
ஆ ஆ ஆ
ம்
பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறோம், சரிங்களா?
ஆ ஆ
ம்
அது வரைக்கும் உங்களை இவரை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கி ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணி தரோம்.
சரி.
அதாவது முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் மறுபடியும் இந்த ரோட்டால் போவோம், அப்போ ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. நீங்கள் மறுபடியும் இங்கே இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களை நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுவோம்.
இருக்க மாட்டார் தம்பி. நீங்கள் இப்போ சொல்கிறீங்க தானே, சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சொல்லிட்டு போனால் போயிடுவார் தம்பி சாப்பிட்டு கைக்கு.
ம்
நான் சொன்னால் கேட்கவே மாட்டாருங்க.
அம்மாட்ட பேச்சு கேட்குறது இல்லையா நீங்கள்?
அவருக்கு வந்து இந்த கையில் காசு
ஆ
சிங்களத்தில் கதைங்க தம்பி.
காசு கிடை ஆளுங்க கொண்டாந்து கொடுக்கும் கொடுக்குறாங்க தானே, ஒரு நூறுரூவா ஒரு இருபது ரூபா
ம் ம் ம்
சிங்கள மொழி சிங்களத்தில் கதைங்க
பத்து ரூபா இப்படி கொடுப்பாரு.
ம்
அதை கொண்டாந்து எனக்கு கொடுக்கறதுக்காக
ம்
போயிடுவார்.
அவர் அங்கன்னு போவாருங்க.
அங்கன தம்பி
அப்போ இந்த நிலையிலே உங்களை உழைச்சி பார்த்துக்கணுமன்ற ஒரு மனநிலையிலே இருக்கிறார்.
இருக்கிறாரு. அவரோட உழைப்புல தாங்க நான் ரெண்டு மூணு மாசமா சாப்பிட்டேங்க தம்பி. எனக்கு கால் வருத்தம் வந்துருச்சுங்க.
ஆஹா
அவரோட உழைப்புல தாங்க நான்
அப் அதுக்கு பிற்பாடு தானே பெட்ரிக்கு போகிறாங்க.
இந்த நிலையில அவர் இப்படி ஒரு உழைப்பு உழைச்சு
ஒரு செஞ்சு
ஆ
அதான் நாங்கள் போனாப்லையும் காசு காசு.
கொடுத்தேன்.
ஆ நான் அவங்க பழகிட்டார் அப்படி. அவர் நாங்கள் போனோன்னு எங்கள்கிட்ட காசு அப்படின்னு சொல்லி தான் கேட்டார்.
ம்
அம்மாவுக்கு உழைச்சி கொடுக்கணுமா? ஆ உங்களுக்கு ஏதாச்சும் நடந்தா யார் உழைச்சி கொடுக்கறது?
அந்த மையம் இருக்கிறாங்க தானே இங்கே, மையமெல்லாம் கொண்டு போவாங்க.
ஆ
அப்போ அவங்க வந்து எவ்வளோ வாச்சும் கையில் எல்லாம் கொடுப்பாங்க.
ஆ
மற்றபடி நல்லா அந்த உங்கள் மாதிரி போகிறவங்க எவ்வளோ வாச்சும் கொடுப்பாங்க காசு.
ஆ ஆஹா
ஆயிரரூவா ஐநூறுரூவா அப்படி கொண்டு வந்து கொடுப்பாரு.
ம் சரி. இப்போ நாங்கள் ஒரு உங்களுக்கு கொஞ்சம் உதவி ஒன்று செய்கிறோம். நீங்கள் இது உங்களால் வந்த ஒரு உழைப்பு தான். அப்போ நீங்கள் அங்கே போக வேணாம், வீட்டை இருந்த அம்மா பார்த்துக்கொள்ளுங்க, சரிங்களா? அம்மா உங்களை பார்த்துக்கொள்வாங்க. இனி அங்கே நின்றா நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுவோமா? சரியா?
පොලිසිය අරන් යනවලු අයියා එතෙන්ට ගියොත් එහෙම ඈ ඔය එතෙන්ට යන්න එපා, මේ කට්ටිය උදව්වක් කරනවලු.
சிங்களத்தில்
හරිද? යන්න එපා එතෙන්ට. හරිද? හ්ම්.
තේරුණාද?
சரி, இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் ஒன்று வந்து நாங்கள் இப்போ பண்ணி கொடுக்குறோம். அது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இனிமேல் அவர் அந்த சைடில் வந்து இருக்கக்கூடாதுன்றதுனால. என்ன சொன்னால் இந்த ஒரு உடம்பு வந்து எல்லா சுச்சுவேஷனுக்கும் தாங்கி கொண்டே இருக்காது. வெயில் மழை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இருக்கிற. அண்ட் அதை தாண்டி முக்கியம் வந்துட்டு அது பிரதான பாதை ஒன்று, அது மெயின் ரோடுன்றதால எந்த எனி டைம் வாகனம் போகும் வரும்.
ம் ம் ம்.
ஸோ ஏதாச்சும் ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு சொன்னால் வாழ்க்கையை வந்துட்டு முடிஞ்சிடும்.
ஓ ம். முடிஞ்சிடும்.
ஸோ அதனால் வந்து அவரோட வாழ்க்கையை கருத்தில் கொண்டு ஒரு ஹெல்ப் ஒன்று பண்ணித்தர முடிஞ்ச அளவுக்கு வீட்டோட வச்சு பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அதையும் தாண்டி இவர் ஏதாச்சும் சேர்க்கக்கூடிய ஆசிரமங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னால் நாங்கள் அங்கே சேர்த்து விடுறதுக்கான வழியை பார்க்குறோம். சரிங்களா? ரவீந்திரன், காசு வேணுமா? வாங்க.
අර සල්ලි වලට තමයි
எலும்புங்க எலும்புங்க.
ஆ,
ஆ அதான் சல்லித்தான்.
දඟලන්නේ මල්ලි යන්.
உங்களுக்கு தர அம்மா கொடுக்குதா? அம்மா உங்கள்கிட்ட தந்து அம்மாட்ட கொடுப்பீங்களா?
ஆ
உங்கள்கிட்ட தந்து அம்மாட்ட கொடுப்பீங்களா? அம்மா எண்ணி பார்க்கட்டும். சரிங்களா? ஆ கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க. ஆ அம்மாட்ட கொடுங்க. ஆ அம்மாட்ட அதை எண்ணி பாருங்கம்மா.
ஆ வாங்கிக்க.
வாங்க, உங்களுக்கு தானே அது. ஆ இருங்க, நீங்கள் இருங்க இருங்க இருங்க.
பத்து.
හතලිහක් තියෙනවා.
ஆ
හතලිහක් තියෙනවා.
த த தமிழ் எங்கே? த தமிழில் சொல்லுங்கள்.
எவ்வளவு?
இருபது
ஆ பத்து இருபது முப்பது
ரெண்டு இருபதாயிரம். ஆ ஆ
හතලිහ.
நாற்பது.
நாற்பது நாற்பதினாயிரம் இருக்குது.
ආ
உங்களுக்கு சாதாரணமாக ஒரு நாளைக்கு தொழிலுக்கு போனால் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ආ
ம்.
இது வந்து நாற்பது நாளைக்கு உரிய அது.
ආ
முடிஞ்ச அளவுக்கு கடை இவ்விடத்துல ஏதாச்சும் இந்த நாற்பதாயிரம் வச்சுட்டு பழங்களோ மரக்கறியோ விற்கலும்னு சொன்னால் ரொட்டரம் வந்து பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை கஷ்டம்னு சொன்னாலும் எங்களால் என்ன, நாங்கள் அவரோட எதிர்காலத்துக்காக தான் நாங்கள் யோசிக்கிறோம்.
ஆமாங்க.
எப்பவும் ஒரே நாளாக வந்து இருக்காது.
ஆ
இப்போ இவ்வளோ நாளாக வந்துட்டு இப்போ உங்களுக்கு சில பிள்ளையாக வந்து பிறந்தது வந்து என்ன செய்கிறது எது செய்கிறது நம்ம வளர்க்கணும் அப்படின்ற ஒரு முறையில் நீங்கள் வளர்த்து கொண்டு இருக்கிறீங்க. அதான் பி அதான் தாய் பாசம்,
ஆ அப்படித்தான்
அதுக்கு தான் சங்கம் பாசங்க.
அதுதான் தாய் பாசம், சரிங்களா?
அந்த பாசத்தில் தான்
ஆனாலும் அவருக்கு இப்போ என்ன ஒரு மென்டாலிட்டியில் அவர் இருக்காரோ சொல்லி தெரியல. அவருக்கும் இப்போ மற்ற பசங்க மாதிரி உழைச்சி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்துல இருந்து தான் அவர் இதை பண்ணித்தரார்.
ஆ
ஆனாலும் அது அது வந்து பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு.
ஸோ அதனால் வந்து அவரை கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வீட்டோட இருக்கக்கூடிய மாதிரி பாருங்கள்.
ஆ
நாங்கள் இப்போ உடனே பார்த்த உடனே சடன் இந்த ஒரு ஹெல்ப்பை வந்து பண்ணுறதுக்கான ரீசனே வந்துட்டு அவரோட உயிர் பாதுகாப்பணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு ஹெல்ப்பை பண்ணுறோம். அண்ட் அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பார்த்தோம்னா வந்து தெரியும் இவ்வளோ நாளாக வந்துட்டு அவர் அந்த இடத்துல இருக்கிறதுக்கான ரீசன் வந்துட்டு அதாவது தன்னால் முடிஞ்சதை வந்து அவர் வந்து அந்த இடத்துல வந்துட்டு சம்பாதிச்சு வந்து தன்னோட தாயை வந்து பார்த்துக்கொள்றாரு அப்படிங்கிறது.
ஆ
ஸோ அது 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 இந்த நிலையிலையும் வந்து அவர் அந்த ஒரு மென்டாலிட்டியில் இருக்கிறார். அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அண்ட் வந்துட்டு இந்த காணொலியை பார்க்குறவங்க இந்த சைடில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் எங்களுக்கு பண்ண வேண்டிய ஒரு ஹெல்ப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், விசேட தேவையுடைய வந்துட்டு அதாவது அப்நார்மல் பேஷண்ட்டை வந்துட்டு நாங்கள் சேர்க்கக்கூடிய இடங்கள் வந்துட்டு இந்த சைடில் எங்கே இருக்கோ அதை வந்துட்டு கமெண்டில் சொல்லிக்கொள்ளுங்க. அண்ட் வந்துட்டு இந்த ஒரு ஹெல்ப்பை வந்து உங்கள் கையில் நாங்கள் ஒப்படைச்சிருந்தோம். ஆனால் இப்படியானவங்களுக்கான ஹெல்ப் பண்ணுறது வந்துட்டு எங்களுக்கு ஃபாரின்ல வந்துட்டு டொனேட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இவங்களுக்கு வந்துட்டு இந்த ஹெல்ப் வந்து கிடைச்ச வந்துட்டு லண்டனில் இருக்கிற பேர பிள்ளைகள் இருவர் அவங்களோட அப்பம்மா பாக்கியம் அவங்களோட எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளுக்காக வேண்டி முதியவர்களுக்கோ இல்லைன்னு சொன்னால் வறுமை கோட்டில் இருக்க ஃபேமிலிக்கோ இப்படியானவங்களுக்கோ ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி தான் இந்த ஒரு நாற்பதாயிரம் அனுப்பியிருந்தாங்க.
ஆ.
நீங்கள் ஏதாச்சும் thank பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வீடியோ பார்த்து அவங்களுக்கு சொல்லலாம்.
எனக்கு இது பெரிய கஷ்டங்க. இந்த மகனை வச்சுக்கிட்டு எனக்கு சேர்க்குறதுக்கு ஒரு தாவும் இல்லை. நான் வேலை அன்னன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சு தான் நான் உழைச்சி சாப்பிட்றேன். மகனை வச்சுக்கிட்டு மகனை பார்க்குறதுக்கு ஒருத்தர் இல்லை. அதனால் முடிஞ்சன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யணும்னா செய்யுங்க. நான் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நான் பார்க்குறேன். அவ்வளோ கஷ்டத்தில் தாங்க நான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே, அண்ட் வந்து உண்மையிலே லண்டனில் இருக்கிற அந்த ஒரு ஃபேமிலிக்கு வந்து எங்களோட சார்பில் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அதே மாதிரி அவங்களோட அப்பா அம்மா பாக்கியம் அவங்களுக்கு வந்து எங்களோட சார்பில் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் ரவீந்திரன், வெளியில் போக வேணாம் சரிங்களோ? அம்மாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் காசு கொடுத்துருக்குறோம் உங்களை பார்க்க சொல்லி. அம்மாவுக்கு நீங்கள் உழைச்சி கொடுத்துட்டீங்க. ஒரே நாளில் அதுவும் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நாற்பதாயிரம் ரூபா அம்மாவுக்கு உழைச்சி கொடுத்துருக்கீங்க சரிங்களா? இது உங்களோட உழைப்பு தான் சரியா? இனி அவடத்தில் இருக்கக்கூடாது, இருந்தால் போலீஸுக்கு கூட்டிகிட்டு போமா சரியா? போயிட்டு வரட்டா நாங்கள். பாய் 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 சொல்லுங்கள் பாய்.
பாய் சந்திரன்.